ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை நீயாக வாழ்ந்துவிடு தங்கமே. யாரையும் அண்டி இருக்கக்கூடாது. எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நீயே சிந்தித்து செய். பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கொள். நல்ல மனுஷங்கள்கிட்ட பழகு. எதையும் ஒன்றுக்கு பத்து முறை யோசித்து செய். உன்னுடைய மனதில் ஒரு சில நேரம் தோன்றுவது என்ன தெரியுமா? இப்போது வாழ்வதை விட வீழ்வதே மேலென்று நினைக்கிறாய். அது முற்றிலும் தவறு. நான் சொல்வதை கேள். துன்பம் வரும்போது அதை கடந்து போக தைரியமாக யோசித்து செயல்படணுமே தவிர கோழையாக முடிவெடுக்கக்கூடாது. கவலைப்படாதே, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. தைரியமாக இரு. நீ நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். உன் சாய் சொல்வதை நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை கேட்ட வரத்தை நிச்சயமாக நான் தரப்போகிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். வாழ்க்கையை இனிதாக எடுத்து இன்பமாக வாழ்ந்துவிடு. உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்தோடு நினைத்த செயல்களை தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது கிடைக்கவே கிடைக்காது. எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் என்று முடிவு பண்ணிவிட்டு நீ செல், முன்னேறுவாய். போராடி போராடித்தான் ஒரு விஷயத்தை அடையும் போது வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். முயற்சி செய்து தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஏன்னா தவறில் மட்டும்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தங்கமே, பழி சொல்வதற்கு பத்தாயிரம் பேர் வருவார்கள். ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். அதனால் தான் சொல்கிறேன், வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். உன் வாழ்க்கையை நீயாக வாழ்ந்துவிடு. ஓம் சாய்ராம்.